அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த ஒரு வாரமாக இஸ்லாத்தின் மேலே சகதி வாரி வீசக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடந்து வருகின்றது. இந்த ஃபாரூக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாத்திகவாதி கொலை செய்யப்படுகின்றார். அது கொலை செய்யப்பட்டதுதான் தாமதம், இஸ்லாமியர்கள் தான் இதுக்கு காரணம், இந்த மாதிரி வந்துக்கிட்டு முஸ்லீம்கள் இது போன்ற தீவிரவாத செயல்களை செய்கின்றார்கள், இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது போல இஸ்லாத்தின் மீது சேற்றை வாரி இறைக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ என்ன நிலைமைன்னா, செய்கிற வேலை ஒரே வேலை தான், ஆள் மட்டும் மாறி இருக்கு. முதல்ல இந்த காவி பயங்கரவாதிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கருப்பு சட்டை பயங்கரவாதிகள் செய்யக்கூடிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. காவி பயங்கரவாதிகள் இந்த RSS, BJP, Bajrang Dal, Shiv Sena, இந்த மாதிரியான ஆட்கள் தான் இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்லி கிளப்பி விடுவான். இப்போ என்ன நிலைமை, அந்த காவி சட்டை கொஞ்சம் திக்கு கூடிருச்சு, இருட்டை கொஞ்சம் இதுன்னு கூடுனதில் கருப்பு சட்டையாக மாறிக்கிருச்சு. இந்த பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லிக்கொண்டு தீக்காவினர் என்ன செய்கிறாங்க, திராவிட கட்சி இந்த மாதிரியான பெரியார் தீக்கா, இந்த விடுதலை ராஜேந்திரன், அதே மாதிரி வந்துக்கிட்டு இது போன்ற பல பேர் என்ன செய்கின்றார்கள், இப்போ முஸ்லிம்கள் மேலே சேற்றை அள்ளி வீசக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கின்றோம். இவர்களுக்கு பேர் பகுத்தறிவாதிகள். கேட்டா பகுத்தறிவுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பகுத்தறிவுனா எதை இவர்கள் பகுத்தறிவுன்னு வைத்திருக்கின்றார்கள்? கடவுளே இல்லை என்று சொல்வது பகுத்தறிவான். கடவுள் இருக்கிற, நம்மளை படைச்ச ஒருத்தவன் இருக்கிறான் என்று சொல்வது மூட நம்பிக்கையா? எப்படின்னு பார்த்துக்கிறோங்க. அதாவது இவ்வளவு அண்ட சராசரங்களையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்று சொல்வது பகுத்தறிவு கிடையாதான், அது மூட நம்பிக்கையா. இதுவுமே இல்லாமல் நம்ம உருவாயிட்டோம் அப்படின்னு சொல்வது பகுத்தறிவு என்று சொல்லி இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நம்ம ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறோம், ட்ரெயினை இவ்வளோ கரெக்டாக போகுது, நிற்க வேண்டிய இடத்துல நிற்கிது, எத்தனை நிமிஷம் நிற்கணுமோ அத்தனை நிமிஷம் நிற்கிது. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டா கூட அது கரெக்டாக அந்த டயத்தில் தான் அதை எடுக்கின்றார்கள். எல்லாம் தெரியும் பொழுது என்ன நம்ம யோசனை பண்ணுறோம், இதை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் உட்காந்து ஓட்டுறான், இதுதான் பகுத்தறிவுன்றது. இதே நேரத்தில் இந்த பகுத்தறிவு வியாதிகள் என்ன செய்கின்றார்கள், ஏறிக்கிட்டு, ஆமாம் நீ இறைவன் இருக்கிறான்றே, இறைவனை பார்த்தியா, இறைவன் இது வரைக்கும் இந்த யாராவது பார்த்திருக்கின்றார்களா, அப்போனா பார்த்தது இல்லை, அதனால இறைவனே இல்லை. அந்த மாதிரி இந்த ட்ரெயினில் ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த வண்டி ஓட்டக்கூடிய டிரைவரை நீ பார்த்தியா, ட்ரெயின் ஓட்டுற டிரைவரை பார்த்தியா, பார்க்கவே இல்லை, அப்போ டிரைவரே கிடையாது, அதுவாக தான் ஓடுது என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அது போன்ற வேலைகளை இவர்கள் செய்து வருகின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்றான். இது பகுத்தறிவாதமா? இதுதான் மூடத்தனம். யக்கூலூன இன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரா ஐதா குன்னா இலாமன் நஹிரா காலு தில்க இதன் ஹர்ரத்துன் ஹாசிரா ஃபஇன்னமா ஹிய சஜரத்தும் வாஹிதா ஃபைதாஹும் பிஸ்ஸாஹிரா. நாங்கள் மக்கி மண்ணாகி எலும்புகளாக ஆன பிறகும் எங்களுடைய எலும்புகளை எல்லாம் அந்த மண்ணு தின்றதுக்கு அப்புறமும் நாங்கள் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் வினவுகின்றார்கள்.
அவர்கள் செத்து மக்கி மண்ணா போனாலும் சரி, ஒரே ஒரு சப்தம் தான். ஃபைன்னமா ஹிய சஜரத்தும் வாஹிதா ஃபைதாஹும் பிசாஹிரா. ஒரு சத்தம் தான், அனைவரும் நீங்கள் வெட்ட வெளியில் நிற்பீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். உன்னை படைக்கிறது என்ன பெரிய மேட்ரா? அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமாஉ பனாஹா ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா வ அக்தஸ லைலஹா வ அஹ்ரஜ துஹாஹா வல் அர்ல பஅத ஸாலிக தஹாஹா. அல்லாஹ் அப்படியே ஒரு பட்டியலே போடுகின்றான். உன்னை படைப்பது கடினமா அல்லது அந்த வானத்தை படைக்கிறது கடினமா? அந்த வானத்தையே நான் லேசா படைச்சு வச்சிருக்கேன். வானத்தினுடைய எல்லை உனக்கு தெரியுமா? அந்த வானத்தையே நான் லேசா படைச்சு வச்சிருக்கேன், உன்னையே படைக்க முடியாதா? இந்த வானத்தை நான் முகடாக உயர்த்தினேன், அதை நிறுவினேன், இரவிலிருந்து பகலை நான் வெளிப்படுத்தினேன், இரவை மூடிக்கொள்ளக்கூடிய பகலை உருவாக்கினேன், இன்னும் இந்த பூமியை விரித்தேன், அதில் மலைகளை நட்டு வச்சிருக்கேன், கால்நடைகளை உனக்கு கொடுத்திருக்கேன் என்று அல்லாஹ் ஒரு பட்டியலை போட்டு காட்டுகின்றானே. ஐஹசபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா அலம் யகு நுத்ஃபத்தம் மின் மனியின் யும்னா சும்ம கான அலக்கத்தன் ஃபஹலக ஃபஸவ்வா ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ذكர வல் உன்சா அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா அன் யுஹியல் மௌத்தா. அல்லாஹ் கேட்கிறான், வெறுமனே கேள்வி கேட்காம விட்டுருவேன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னைய வந்து சாதாரண இந்திரிய துளியா உன்னைய படைக்கலையா? அந்த இந்திரிய துளியிலிருந்து உன்னை கருவுற்ற சினை முட்டையாக நான் ஆக்கல, உன்னை ஆணாகவும் பெண்ணாகவும் அவனிலிருந்து அந்த ஆண்மகனிலிருந்து உன்னை உருவாக்கல. இப்படிப்பட்ட இறைவனால உன்னை திருப்பி படைக்கிறேன்னு கஷ்டமா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். இந்த மாதிரியான பகுத்தறிவு பூர்வமான சிந்தனை எல்லாம் மூட நம்பிக்கையா? யாருமே இல்லை, நாங்களே வந்துட்டு நாங்களே செத்து மண்ணா போனதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லாமல் போயிடுவோம் என்று சொல்வது அறிவார்ந்த தனம் என்று சொல்லி அந்த அறிவார்ந்த தனத்தை பேசி நியாயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவாதிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்றால், உனக்கு பேர் பகுத்தறிவு, பகுத்தறிவாதி. எப்படி கண் இல்லாத குருடனுக்கு பேரு கண்ணாயிரம் என்று பேர் வைத்த மாதிரி, ஆயிரம் கண், ரெண்டு கண்ணே தெரியாது, அந்த பார்வையற்றவருக்கு ஆயிரம் கண்ணுடையவர் அப்படின்னு பேர் வச்சாங்களாம். அந்த மாதிரி கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வெள்ளையன்னு பேர் வச்ச மாதிரி, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய ஆளுக்கு கருப்பன்னு பேர் வச்ச மாதிரி, மூடத்தனத்தினுடைய பிறப்பிடமாக திகழக்கூடிய இந்த மூடர்களுக்கு பகுத்தறிவாதிகள் என்று பெயர் வைத்துக் கொண்டு உங்களை எல்லாம் கிளிகளின் கிழிச்சமா இல்லையா? இப்படிப்பட்ட பகுத்தறிவாதிகள் தான் இப்ப சொல்கின்றார்கள் இஸ்லாம் வந்து மடமையின் மார்க்கம், இதை வந்து தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய மார்க்கம். பேசுவோமா? கடவுள் மறுப்பாளர் என்று சொல்லக்கூடியவர்களால எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மதவாதிகளால் கொல்லப்பட்ட நபர்களை விட கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கவர்களால் நடத்தப்பட்ட தீவிரவாதம் தான் ஜாஸ்தி. பட்டியல் போடுவோமா? பட்டியல் போட்டா தாங்காது. அப்படிப்பட்ட தீவிரவாதிகள் பேசுகின்றார்கள் இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம் என்று சொன்னால், அப்ப இது நம்ம மேல சொல்லக்கூடிய அவதூறு. இதுல நம்ம மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த காவிகளை வந்து இவர்கள் வந்து விமர்சனம் பண்றதுனால இவர்கள் நல்லவங்க மாதிரி நம்ம ஆளுக்கு நினைச்சிட்டாங்க. இவர்களா இப்படி பேசுகிறாங்க, அவன் தான் அப்படி பேசுவான். இஸ்லாத்தை அழிப்பதற்கு எதிரிகள் எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பார்களே ஒழிய யாருக்கும் மத்தியிலையும் தயவு தாட்சணை இருக்காது. இவ்வளவு நாள் மனசுல ஒளிச்சு வச்சிருந்தான். இப்ப இந்த ஃபாரூக் என்ற அந்த நாத்திகவாதியினுடைய கொலையின் வழியாக அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த சதித்திட்டம் இப்ப வெளியே வந்திருக்கின்றது. படைத்த இறைவனுக்கு நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவர்களுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டினதுக்காக வல்ல இறைவனுக்கு நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவர்களே நல்லவங்க நினைத்துக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் நீங்க விளங்கிக்கிறீங்க. RSS பயங்கரவாதியும் மூடத்தனத்தை போதிக்கக்கூடிய கருப்பு சட்டைவாதி ரெண்டு பேரும் சமமானவர்கள் தான் என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயுதவானாலும் இல்லை ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.